பாண்டியர்கள் கடல் கடந்து உலகம் முழுக்க போனாங்கன்றீங்க. ஆனா அந்த கடல் கடந்து போன பாண்டியர்ல இருக்கிற மக்கள் யார்? இன்னைக்கு கூட தமிழ் சமுதாயத்தை நாங்க தொடர்ந்து ஆய்வு பண்றோம். மல்லர்கள், அதாவது இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு சொல்லப்பட்ட மல்லர்கள், அதை தொடர்ச்சி, அதை தொடக்க பந்து இலக்கியங்கள் இன்று வரை அந்த சமூகத்தை பற்றிய வரலாறு தொடர்ந்து இருக்கு. தமிழர் வரலாற்றை மல்லர்கள் வரலாறு இன்றி நம்மளால பார்க்க முடியாது. இது ரொம்ப முக்கிய விஷயம். அட்டவணை பட்டியலில் எழுபத்தாறு சமூகத்தையும் நான் பத்தி பார்த்திருக்கேன். தயவு செய்து நீங்க உங்களை வெளியில போறப்ப, சென்னையில வெளியிலயோ, உங்களை தயவு செய்து தலித்துன்னு சொல்லாதீங்க, எஸ்சின்னு சொல்லாதீங்க, ஆதி திராவிடர் சொல்லாதீங்க. தவறுதலா இந்த தவறு எங்க வருதுன்னா, ஆய்வுல தெரிஞ்சது, எட்டாவது ஒன்பதாவது கிளாஸ் படிக்கிற பசங்க கிட்ட அவங்க கருப்பா இருந்தாலே ஆதி திராவிடர் எழுதுற பழக்கம் அந்த பள்ளி வாத்தியார்கிட்ட இருக்கு. அதை மாற்றக்கூடிய முயற்சியை நீங்க உங்க குழந்தைகிட்டயா செய்யுங்க. ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறவங்க சொல்லுங்க, வாத்தியார் கேட்டா உங்களுடைய குலத்தை சொல்லுங்க.